காலில் உழுவுறாங்க, அடுத்தவன் காலில் ஹஜரத் என்று சொல்லிக் கொண்டு காலில் உழுந்து முத்தம் கொடுக்க வைக்கிறாங்க. பாருங்க, இது உண்மையான ஏகத்துவவாதி, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மதிக்கக்கூடியவன் எவனா இருந்தாலும் அதை பார்த்தா ரத்தம் கொதிக்க வேண்டும். அதை இதை நியாயப்படுத்தி பாருங்க, காலில் விழுந்து முத்தம் கொடுக்குறாங்க. பெண்களை காட்சி பொருளாக்குறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பாருங்க, ஒரு பச்சை குழந்தையை போட்டு என்ன பாடுபடுத்துறாங்க பாருங்க. குழந்தை முட்டியான்னு கேட்டு கடைசியில் குழந்தையே கொண்டு போய் முட்டை விட்டுருக்காங்க. இதெல்லாம் இஸ்லாத்துல உள்ளதா? அடுத்தவன் காலிலேயே உழக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய காலில் உழ விடல. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு காலில் உழுவுறதுக்கு நான் அனுமதி கொடுப்பதாக இருந்தால் ஒரு கணவனுடைய காலில் மனைவியை விழ வச்சிருப்பேன். ஆனா அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலில் போய் விழுகிறதுக்கு ஒரு சகாபி அனுமதி கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மறுத்து விட்டார்கள். கொண்டு போய் ஆலிம் சாக்களுடைய காலில் விழுந்து முத்தம் கொடுக்க விடுற, இப்படித்தான் உங்களுடைய மனைவிமார்கள் அனுப்பி வைப்பீங்களா சொல்லுங்க? அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தால் இதையெல்லாம் நீங்க ஆதரிப்பீர்களா? இதுக்கு வக்காலத்து வாங்குவீர்களா? காலில் உழுவுறது எந்த அளவுக்குன்னா, ஓதி படிச்ச மரமண்டைகள் 7 வருஷம் ஓதி படிச்ச ஆலிம் சாக்கள் எல்லாம் வந்து பட்டம் வாங்கிட்டு வர்றாங்க. பட்டம் கொடுக்குற லட்சணத்தை பாத்தீங்களா? பாருங்க, பட்டம் வாங்குறாங்களாம். அம்புட்டு பேருக்கு மாலை போட்டு நம்ம வெட்ட போற கடா மாதிரி கொண்டு வந்து எல்லாத்தையும் நிப்பாட்டி மாலை போறோம்னு மாலையை போட்டு விட்டு கொண்டு வந்து அம்புட்டு பேரும் காலில் விழுவ வைக்கிறாங்க. பாருங்க, பாட்டு படிச்சுக்கிட்டு வேற காலில் விழுவுறாங்க. அதுதான் பெருங்கொடுமை.
அண்ணல் நபியின் காதலராம் ஆனந்த தென்றலிலே லாலியின் புகழ் மணக்கும் ஆனந்த தென்றலிலே லாலியின் புகழ் மணக்கும் பூ போல நான் பாடி பூமாநபிக்கு அனுப்பி வைப்பேன். பூ போல நான் பாடி பூமாநபிக்கு அனுப்பி வைப்பேன். வான் தந்த வள்ளல் நபி தான் தந்த எங்கள் குரு லாலினி நீடூழி வாழியவே. வான் தந்த வள்ளல் நபி தான் தந்த எங்கள் குரு லாலினி நீடூழி வாழியவே.
கருவார குன்றோரம் கலிமாவின் பொருள் சொன்ன கருவார குன்றோரம் கலிமாவின் பொருள் சொன்ன.
களிமாக்கு பொருள் தெரியுமா இவங்களுக்கு? களிமாவின் பொருள் சொன்னாங்களாம். இது என்னது? பிலாலின்ற அந்த மதரசா ஜமாலி போய் பாடம் நடத்துறாரு. எல்லாம் பிலாலிகள் தான், அம்புட்டு பேரும். எல்லாம் பிலாலிகளை எப்படி உருவாக்குறாங்கன்னு பாருங்க. அம்புட்டு பேரும் வந்து ஓதி முடிச்சு பட்டம் வாங்குற பட்டத்தரசர்கள் இவர்கள் எல்லாம். எல்லாம் போய் அம்புட்டு ஆலிம்சா காலில் விழுந்துகிட்டு அழுதுகிட்டு எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியல. இவ்வளவு எல்லாம் பாழா படுத்துனீங்களா, நாங்க கிளம்புறோம்டா, என்னங்களை போட்டு கொலையா கொண்டது போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்களா என்னன்னு தெரியல.
குன்றோரம் கலிமாவின் பொருள் சொன்ன சுகுரியின் ஏந்தலராம் சுந்தர நபியின் திருவடிவாம் ஆனந்த தென்றலிலே லாலியின் புகழ் மணக்கும் ஆனந்த தென்றலிலே லாலியின் புகழ் மணக்கும் பூ போல நாம் பாடி பூமா நபிக்கு அனுப்பி வைத்து லாலி புகழ் பரவாதோ எங்கள் மன ஆனந்த பேரின்பம் காணாதோ பாரெங்கும் லாலி புகழ் பரவாதோ எங்கள் மன ஆனந்த பேரின்பம் காணாதோ இருலோக நிம்மதியே இரசூலின் சன்னதியே இருலோக நிம்மதியே இரசூலின் சன்னதியே திருப்பாதம் பணிகின்றோம்.
இப்படி வந்து பாட்டுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை, மெட்டுலாம் சூப்பரா தான் இருக்கு. செய்யற வேலை என்ன வேலை இது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வேலையா இது? இப்படி எல்லாம் போட்டுக்கிட்டு கபரை போய் முட்டிக்கிட்டு இருக்கீங்களா, ஏன்டா கபரு முட்டிகளா அப்படின்னு கேட்டா அப்ப நீங்கள் குழந்தை முட்டிகளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கிற கேள்வி ரொம்ப லாஜிக் பேசுற மாதிரி பேசுறது அம்புட்டும்.